உங்கள் அகத்தியா தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை தேடி வரும் உலக செய்திகள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் மீது போடப்பட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும், மத நல்லிணக்கத்திற்கு எதிராக பேசி வரும் தேச விரோத கும்பல்கள் தடை செய்ய வேண்டும், சமூக போராளி பாதிரியார் ஸ்டோன் சாமியாரை விடுதலை செய்ய வேண்டும் என்பது உட்பட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடியில் பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் கிதர் பிஷ்மி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அரசன் கலியாவூர் ஷேக், மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் ஜாகிர் உசேன், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி ஜலால் முகமது, இந்திய தேசிய லீக் ஜாதிக் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆர் எஸ் எஸ்-க்கும் பிஜேபிக்கும் செம்பு தூக்கும் எடப்பாடி அராஜகத்தை பார்த்துக் கொண்டு தடை செய், விடுதலை செய், விடுதலை செய். பழங்குடியின மக்களுக்காக விடுதலை செய், விடுதலை செய். தேசிய விரோத கும்பலே கேட்டுக்கொள், கேட்டுக்கொள். பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பின் நீதிக்கான ஆர்ப்பாட்டம்.
பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பு நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம். வாபஸ் பெறு. சமூக நீதி போராளி மீது போடுகின்ற பொய் வழக்குகளை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். மனித படத்தை இழிவுபடுத்தும் மனு நீதியின் உண்மை முகத்தை தோலுரித்து அம்பலப்படுத்திய தோழர் தொல் திருமாவளவன் நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். துப்பாக்கி முனையில் நிறுத்தினாலும் அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அண்ணன் திருமாவளவன் மீது பொய் வழக்கு போட்டு தமிழக அரசு வஞ் வஞ்சிக்கிறது. அதை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஸ்டேன் சாமியார் அவர்கள் மீது ச சமூக ஆர்வலர் அவர்கள் மீது கைது வழக்கு போட்டு கைது செய்து அவரை உடனே விடுதலை செய்ய வேண்டும் என்று பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் தமிழகத்தில் மத நல்லிணக்கத்தை வஞ்சிக்கும் வகையில் எச் ராஜா, ஆர்எஸ்எஸ், சங்கி சங்கிகள் மத கலவரத்தை உருவாகும் வகையில், ஜாதி கலவரத்தை உருவாகும் வகையிலும் தமிழகத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். இதை தமிழக அரசு கண்கூ கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கிறது. இதை உடனே தடுத்து நிறுத்த நிறுத்தவில்லை என்றால் மீண்டும் மக்கள் மக்கள் திரள் கூட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அகத்தியா தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை தேடி வரும் உலக செய்திகள்.